வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மேசராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. நண்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் ராசியான ரிஷபராசிக்கு குரு வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி காலையில் பதினொன்று ஐம்பத்தேழுக்கு ஸ்டார்ட் ஆகி மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த guru peyarchi இருக்குது. இந்த அற்புதமான குரு பெயர்ச்சியில் உங்கள் மேச ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகளை குரு பகவான் தரார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டுக்கிற நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த guru peyarchi காலத்தில் குரு உங்கள் ஆறாவது வீடு, எட்டாவது வீடு மற்றும் பத்தாவது வீடு ஆகிய இடங்களை பார்வையிடுறாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மற்றும் இறைவனுடைய ஆசீர்வாதம்ன்ட்டு குரு பகவான் பெரிய நன்மைகளை தரப்போகிறாரு. உங்கள் ரெண்டாவது வீட்டில் ரிஷபராசிக்கு மாறி இருக்கும் குரு இந்த நேரத்தில் குரு பகவான் உங்களோட பேச்சு, குடும்பம், பணம் மற்றும் பொருளாதாரம், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாத்தோட வந்து ஒரு லிங்க் இருக்குது. ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துவார்னா, இது உங்களோட எதிரி, போட்டி, வேலை, கடன் மற்றும் நோய் தொடர்பான உங்கள் ஆறாம் வீட்டையும், பூர்வீகம் மற்றும் பரம்பரை சம்பந்தமான எட்டாம் வீட்டையும், உங்கள் பிஸ்னஸ்ஸு, உங்கள் வேலை சம்பந்தமான பத்தாம் வீட்டினுடைய ஒரு சின்னதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் புத்திசாலித்தனமாக இருக்கும், விவேகமாகவும் இருக்கும். இந்த பயிற்சி காலத்தில் நீங்கள் பொருளாதார வளர்ச்சியை அருமையாக அனுபவிக்கலாம். குறிப்பாக அக்டோபர் மாதத்துக்கு முன்னையே உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய தொழில் பார்ட்னர் கூட ஒரு நல்ல பிஸ்னஸ்க்கு உண்டான அல்லது லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு இணக்கமான உறவை உறவை ஏற்படுத்தும். வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு குட்டி குட்டியாக நோய் வந்துட்டு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டினுடைய இந்த வருஷம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு மூன்றாவது நபரால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த நேரம் உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரியான நேரத்துக்கு இது வாய்ப்பாக இருக்கும். குருவினுடைய வக்கரகதியின் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் மட்டும் உங்களுடைய பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் தொய்வு இருக்கலாம், கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இது மாதிரி இருக்கலாம். அல்லது கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் சம்பாதிச்ச மாதிரி கொஞ்சம் சம்பாத்தியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு, தெய்வகுரு அப்படின்னு அவரை போட்டுறோம். ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறனால குரு பகவான் வந்து யாரையுமே தண்டிக்க மாட்டார். அதனால் நன்மை தரும் கிரகம் தண்டிக்க மாட்டாருனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய குடும்பம், அதோட உங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே ஒரு சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டமானது உங்களுக்கு நிறைய வருமானம் மற்றும் புதிய தொழில்களை உங்களுக்கு தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வேலை செய்யணும், அதன் மூலமாக ஒரு பெரிய சேமிப்பு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவனமாக நீங்கள் செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்களுடைய தொழில் மெதுவாக வளர்ந்தாலுமே ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் நீண்ட காலமாக யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு இடம் வீடு வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கிறதுக்கும், புத்திசாலித்தனமாக முடிவு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாம் முதலீடு செஞ்சு ஒரு பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய காலமாகவும் நிறைய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. வேலை எப்படி இருக்குன்னா, ரிஷபராசியில் குரு சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து கொஞ்சம் யோசிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு இது பெரிய உதவியாக இருக்குது. இந்த guru peyarchi எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். இரண்டாம் வீடான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறனால என்ன கடன் இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய எதிரிகள் மற்றும் விரோதிகள் மெது மெதுவாக அப்படியே காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் நிறைய சிந்திப்பீங்க, எதையுமே யோசிச்சு தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு இந்த காலம் வந்திருக்கு. உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், உங்கள் தொழிலாக இருந்தாலும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். நேர்மையாக சம்பாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த குரு பகவான் சஞ்சாரத்தின் போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஒரு அதீத பவர் உங்களுக்குள்ள இருக்கும். மன உறுதி வந்து சூப்பராக இருக்கும். ஆரோக்கியம் சம்மந்தமாக சின்ன சின்ன நோய்கள் இருந்தாலுமே அது என்ன பண்ணி போடுது அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்குள்ள இருந்து நீங்கள் வெற்றி பாதைக்கு இந்த வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் சுதந்திரமாக செயல்படுவீங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. இந்த guru peyarchi காலத்தில் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நீங்கள் திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அருமையாக சொல்லலாம், மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் உங்களுடைய தந்தை உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பார். அவருடைய ஆலோசனை மற்றும் பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். உங்களுடைய கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கூட பிறந்தவங்கள இளைய சகோதரர் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலுமே மூத்த சகோதரர் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி உங்களோட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். நீங்கள் பிஸ்னஸில் ஃபேமிலியில் முக்கியமாக முடிவெடுக்கும்போது அவங்களுடைய கருத்து என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வரைக்குமே கல்யாணமானவர்களுக்கு, அதாவது திருமணமான தம்பதிகளுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் சரியில்லை அப்படிங்கிறனால அடிக்கடி சண்டை வர்றது, இந்த பிரிவினை பேச்சு வர்றது, இந்த மாதிரி இதெல்லாம் உருவாகும். ஸோ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு வரைக்குமே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணை மட்டுமல்லாது அந்த வாழ்க்கை துணை உறவினருடன் உறவு சூப்பராக இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம்ங்கிறது அருமையாக இருக்கும். நீங்கள் மனைவி அல்லது கணவர் மேலே அதிக பாசத்தை வந்து நீங்கள் வெளிக்காட்டுவீங்க. அவங்களும் உங்கள் மேலே பாசமாகிறத இந்த காலகட்டத்தில் உணர்வீங்க. இதில் ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தா, திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய காலமாகவும் இருக்கும்.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் குரு அப்படிங்கிறது நிதி வளர்ச்சி, அதோட வெற்றியினுடைய அடிப்படையில் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தருவார். உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக உங்கள் தொழிலை வந்து டெவலப் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. உங்கள் தொழிலில் தன்னால் விற்க முடியாத சரக்கு இல்லை விற்று உங்களால் பணம் வசூல் பண்ண முடியலைங்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களோட குடும்ப தொழிலாக இருந்துச்சுன்னா உங்களுடைய அப்பா அல்லது தாத்தா இந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த தொழிலை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சி அவங்க நான் பின்னாடி நிற்கிறேன், நீ இந்த தொழிலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, நிறைய ஆறுதலாக இருப்பாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. அதன் மூலமாக அல்லது அவங்க மூலமாக நீங்கள் நிறைய பண வரவுகளை நீங்கள் பெறக்கூடிய வருடமாக இந்த guru peyarchi கண்டிப்பாக இருக்கும். இந்த guru peyarchi காலத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ஆன்மீக பயணம், நீண்ட ஆன்மீக பயணம் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால, அதாவது யாத்திரைன்னு சொல்லுவாங்க, அந்த யாத்திரை போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. மாணவர்களுக்கு இந்த guru peyarchi பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். உங்கள் ஞானத்துக்கும் அறிவுக்கும் உண்டான குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆற்றலை கொடுப்பார், அறிவு கொடுப்பார், ஒரு ஞாபகத்தை கொடுப்பார். உயர்கல்வி மூலமாக நீங்கள் நல்லா வேலைக்கு போகக்கூடிய காலமாகவும், சின்ன வயசில் படிச்சுட்டு இருக்கிற பசங்க நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல குரூப்பில் சே சேரக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த மேசராசி மாணவர்களுக்கு இருக்கும். அதே போல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக அல்லது வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக இருக்கும். அதே நேரத்தில் லோன் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா அது சம்மந்தமாக நீங்கள் லோனுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா லோன் கிடச்சி நீங்கள் அந்த படிப்பில் போய் சேரலாம். போட்டித் தேர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி படிச்சிங்கன்னா நீங்கள் முதல் இடத்துல வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் கவனம் செலுத்துங்க. அதோட உங்களுடைய சக மாணவர்கள் மட்டும் இல்லை, உங்கள் பெற்றோர்கள், உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த வருடம் உங்களுக்கு கல்வியில் மிக சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் சமச்சீரான உணவுகளை நீங்கள் உட்கொள்கிறது அவசியம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துட்டு போயிட்டுருக்கும். சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் இருந்தால் பெரிய பிரச்சனைகள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சின்ன பிரச்சனைகள் நீங்கள் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இமீடியட்டாக அது சரியாகி போயிடும். அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு வாக்கிங், யோகா அந்த மாதிரி தினசரி உடற்பயிற்சியை நீங்கள் வாடிக்கையாக வச்சுக்கணும். அதே போல் மூணு நேரம் சமைச்ச உணவு சாப்பிடாம பச்சை காய்கறி சாப்பிட்றது, இந்த உலர் பழங்கள் சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, வாரம் ஒரு நாள் அது மாதம் இரண்டு நாள் நீங்கள் விரதம் இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் உடல் எடையை குறைய குறையும். இதய நோய்கள் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியாகும். அதிக மன அழுத்தத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் மன அமைதி தியானம் காலை அல்லது மாலை அல்லது ரெண்டு நேரமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிறத உண்மையான செல்வம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மருத்துவம் சம்மந்தமாக நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருங்க. தினசரி உங்கள் வாழ்க்கையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு நீங்கள் சிறிய உடற்பயிற்சியாவது நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. குருப்பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால இன்னுமே அதை சிறப்பாக எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் அல்லது வழிபாடு. வழிபாடுன்னு பார்த்துட்டா நீங்கள் என்ன செய்யணும்னா அனாதை ஆசிரமம் அல்லது உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம், உடை தானம், இந்த அன்னதானம் சொல்லும் இல்லையா, அன்னதானம் இதெல்லாம் செஞ்சுட்டு வர்றது ஒரு பரிகாரமாக இருக்கும். வழிபாடுன்னு பார்த்தா நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் ஆடை அணிவித்து சுண்டல் மாலை, அதாவது கொண்டக்கடலை மாலை போட்டு சுண்டலை அபிஷேகம் செய்து வழிபட்டு வரணும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ராகு கேது பரிகார பூஜை அல்லது ராகு கேது வழிபாடு செஞ்சுட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை நாளில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போய் இரண்டு நெய் விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோர், உடல் ஊனமுற்றோர், தூய்மை பணியாளருக்கு உணவு தானம், உடை தானம் நீங்கள் கொடுத்துட்டு வரணும் மூலமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த இரண்டு வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே விலகி வாழ்க்கைங்கிறது ஒரு சுபிட்சமாக மாறிடும். நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கான கிரகநிலை எப்படி இருக்குது, குரு பகவானுடைய இருப்பு எப்படி இருக்குது, அவருடைய என்ன நிலையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது வாழ்க்கையில் இன்னுமே சிறப்பான ஒரு வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியுங்கிறனால தப்பில்லை. நீங்கள் உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் ஒரு ஆலோசனை வாங்கிக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.